Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது TN 70 R 5024. ஃப்ரண்ட்டில் நம்பர் இல்லை, அதனால் பேக்கில் இருந்து எடுத்து காட்டுறோம். வண்டி வந்து Swaraj 744. வண்டி வந்து Kirloskar engine, 45 HP, ordinary steering, oil brake, Kirloskar engine. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸ் கரண்ட்டில் இல்லை. வண்டியோட மாடல் வந்து 2015 மாடல், 3 ஓனரு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியில் வந்து ஃப்ரண்ட் டயர் ரெண்டுமே ஒரிஜினல் டயரு, ஃபுல் பட்டன் அப்படியே இருக்குது பாருங்கள். பேக் டயர் ரெண்டுமே ரீபெல்ட்டு தான். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. இன்ஜின் சவுண்ட்லேருந்து எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. நீங்களும் நேரில் வந்து இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து, ஓட்டி பார்த்து, ட்ரையல் பார்த்து உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. கிர்லோஸ்கர் இன்ஜின் அப்படிங்கிறதுனால வண்டியை நல்லா ஓட்டி பார்க்கலாம். நீங்கள் நேரில் வந்து ட்ரையல் பார்க்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் டிராக்டராக இருந்தாலும் சரி, ரொட்டேட்டர், கலப்பை, water tank எதுவாக இருந்தாலும், Tata Ace, pickup, Dost எதுவாக இருந்தாலும் நம்ம விளம்பரம் பண்ணி கொடுக்குறோம். நம்ம சேனல்லையும் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். உங்களுக்கு தேவையான வண்டி வரும்போது நீங்கள் பார்த்துட்டே கூப்பிடலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் இருக்குது, டாப் இல்லை, ஊக்கு இல்லை. வண்டி இருக்கிற கண்டிஷனுக்கு அப்படியே கொடுக்குறாங்க பாருங்கள். ரன்னிங் கண்டிஷன்லேயே இருக்குது. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சுராஜ் வண்டியோட ரேட் வந்து 3,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்து பேசுங்க, எனக்கான விலை வந்தால் அனுசரித்து கொடுக்குறேன்னு ஓனர் சொல்லியிருக்கிறாரு. அதனால் நீங்கள் நேரில் வந்து பேசுங்க, ஓட்டி பாருங்கள். உங்களுக்கு தகுந்த ரேட்டில் இருந்தால் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்குமே CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் டிவிஎஸ் ஃபைனான்ஸில் ஒரு 2.5 லட்ச ரூபாய்க்கு மேலேயே கிடைக்கும். அது உங்களுடைய ட்ராக்கை பொறுத்து. இது ஓல்டு மாடல் அப்படிங்கிறதுனால இதுக்கெல்லாம் ஹவர்ஸ் அந்தளவுக்கு ஓடாது, மீட்டர் கூட ஓடாது. ஏன்னா ஹவர்ஸ் காட்டலன்னு சொல்லக்கூடாது. வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. நேரில் வந்து பார்க்கலாம். லோ பட்ஜெட்டில் கிர்லோஸ்கர் இன்ஜின் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லான வீடியோவாகவே இருக்கும். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டி Swaraj 744 3 ஸ்டார்னு போட்டிருக்கு. Kirloskar engine, ordinary steering, oil brake. வண்டியோட ரேட்டு 3,25,000 சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். ஃபைனான்ஸ் வசதியும் 2.5 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். வண்டிக்கு டாப் இல்லை, ஊக்கு இல்லை, பம்பர் இருக்குது. வண்டி எல்லாமே ரெக்கார்டு எல்லாமே கையிலே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். இன்ஜின் சவுண்டு, கிரவுண்ட் சவுண்டெல்லாம் எங்கே போனாலும் செக் பண்ணி பார்த்து வாங்குறது உங்களுடைய பொறுப்பு. ரெக்கார்டு எல்லாமே நம்ம கிளியராக வாங்கி கொடுத்துருவோம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அப்பயே வண்டிக்கு அமௌண்ட் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனல் டிஸ்பிளேல நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுக்குறேன். கான்டாக்ட் பண்ணிவிட்டு வந்து உங்கள் வண்டியும் விளம்பரம் பண்ணிக்கலாம். வண்டி வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Swaraj 744 லோ பட்ஜெட்டில் கிர்லோஸ்கர் இன்ஜின் வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.